Hi dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்துங்க. இந்த வீடியோவில் முக்கியமான இன்புட்டு தான். யாருக்கு ரவுண்ட் டூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இது ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோவாக இருக்கும். ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்பீட் அந்த வீடியோ முடிச்சிடுறேன். நீங்கள் எவ்வளோ ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கிற அந்த டாப் காலேஜ் லிஸ்ட்டு வேணும் சார், கவுன்சிலிங்கில் போகிற லிஸ்ட்டு வேணும் சார்னு கேட்டுட்ருக்கீங்க. ஏற்கனவே டாப் நூறு கல்லூரிகள் நம்ம ஃபஸ்ட் ரவுண்டுக்காக கொடுத்துருந்தோம். அது ஃபஸ்ட் ரவுண்டுக்காக மட்டும் இல்லை, செகண்ட் அண்ட் தேர்ட் எல்லா ரவுண்டுக்காக சேர்த்து தான் கொடுத்துருந்தோம். ஒருவேளை அதை பார்க்கலன்னா அதை போய் பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூன். எதெல்லாம் உண்மையிலே நல்ல கல்லூரியோ அதெல்லாம் அங்கே இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக வரையறுத்து பக்காவாக பண்ணியிருக்கோம். எந்தெந்த ஆங்கிளில் ஒரு கல்லூரி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க சார், வாங்கிட்டீங்களா? நிறைய பேர் கேட்டீங்க. நான் வாங்குற ஆளா வாங்காத ஆளா அப்படிங்கிறது எட்டு வருஷம் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டே நம்ம ஊர்னதுனால என்னோடய டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் என்ன கொடுத்தா ஒரு குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறதுனால, எஜுகேஷனை ரெஸ்பெக்ட் பண்ணுறதுனால ஜென்யூனாக கொடுத்துட்ருக்குறோம். அந்த லிஸ்ட்டை போய் பாருங்கள். இன்னும் நூறு காலேஜ், மொத்தம் இரநூறு கல்லூரிகள் சிறந்த கல்லூரியாக நம்ம பிளான் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கு சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒரு கல்லூரி எப்படி சிறந்த கல்லூரின்னு எடுத்தோடனே சொல்லிட முடியும், கொடுத்தா சொல்லிட முடியுமா? அப்படி கிடையாது. அதை தாண்டி உண்மையிலே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நேரில் போய் பார்க்குறோம், வெப்சைட்டில் சேகரிக்கிறோம், பிளேஸ்மெண்ட்ஸ் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்று ரெண்டு சாம்பிள் எடுக்கிறோம், பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கிறத பற்றி பேசுகிறோம், ஹெச்ஆர்ஸ் அந்த காலேஜில் வந்து ரெக்ரூட் பண்ணுற ஹெச்ஆர்ஸ் என்னெல்லாம் நினைக்கிறாங்கன்னு பார்க்குறோம், நாக் வாங்கியிருக்காங்களா, என்பிஏ வாங்கியிருக்காங்களா, அங்கே கல்ச்சர் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்குறோம். இந்த கல்ச்சர் அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம எல்லாருமே இப்போ வந்து ஆசைப்பட்டு ஹைஃபையான கேம்பஸ்க்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான். இல்லை நமக்கு நல்லா பிடிச்ச காலேஜில் ஜாலியாக இருக்கிற காலேஜுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான். சமீப காலங்களில் உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய கல்ச்சர் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக மாறி வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கிராமப்புறங்கள்லேருந்தோ இல்லை மிடில் கிளாஸ்லேருந்தோ, ஏன் ஈவன் ஹை கிளாஸாக கூட இருக்கட்டுமே, யாருமே தான் குழந்தை கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது யாருமே விரும்ப போகிறதில்ல. ஒரு தனிப்பட்ட மாணவன் தான் வந்து வீணாக கெட்டு போயிடணும் அப்படின்னு அவன் நினைக்கிறதில்ல. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எல்லாமே நடக்குது. பட் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எங்கேருந்து வரும் அப்படின்னா அந்த இடம் தான் அதை வந்து மாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி சமீபங்களில் இப்போ வந்து சாதாரணமாக மாணவர்களிடையே இருக்கக்கூடிய இந்த போதை பழக்கங்களும் சரி, இல்லை அந்த உறவுகளும் சரி, ஒரு வித்தியாசமான உறவுகள் நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைங்க மாதிரி வரணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நம்ம அதில் எடுத்தோம். அப்போ என்ன, டிசிப்ளினுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஜாலியாகவும் இருக்கணும், டிசிப்ளின்டாகவும் இருக்கணும், படிக்கவும் செய்யணும், வேலையும் வேணும். இதையும் நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து அந்த காலேஜ் லிஸ்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த காலேஜ் லிஸ்ட்டை நீங்கள் போய் பாருங்கள். இதில் என்ன நம்ம ரவுண்ட் டூக்கு கொடுக்குற இன்புட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்பர் ஒன், இந்த வருஷம் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த one seventy eight point nine செவன்லேருந்து apply பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் அதுலேருந்து கீழே வந்து நூற்றி நாற்பத்தெட்டு கட் ஆஃப் வரைக்கும் வரீங்க இல்லையா, எல்லாருமே என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா டாப்பில் இந்த நூற்றி எழுபத்தெட்டுலேருந்து ஒரு நூற்றி அறுபதுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னு அசியூம் பண்ணிக்கலாமே. அசியூம் பண்ணுறல, அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா குறைந்தபட்சம் போன வருஷ கட் ஆஃபுக்கும் இந்த வருஷ கட் ஆஃபுக்கும் ஆறு மார்க்லேருந்து எட்டு மார்க் வரைக்கும் வித்தியாசம் பாருங்கள். அதாவது நூற்றி எழுபதுக்கு போன வருஷம் கிடச்சிருந்தா இந்த வருஷம் நூற்றி எழுபத்தி ஆறு அல்லது நூற்றி எழுபத்தெட்டுக்கு கிடைக்கும். அது எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி. குறிப்பாக கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்ஸ் கோர்சஸுக்கு இந்த வருஷம் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக விருப்பம் தெரிவிச்சிருக்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சது ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே. இரண்டாம் பட்சமாக வந்து கம்ப்யூட்டர் இது இசிஇக்கு விருப்பங்கள் கொடுத்துருந்தாங்க, இதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் ட்ரிபிள் இ ஓரளவுக்கு நல்லா போயிருக்கு. அப்புறம் அலைடு பிரான்ச்சஸ்ன்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் அலைடு பிரான்ச்சஸ் போயிருக்கு. மெக்கானிக்கலே நல்லா எடுத்துருக்காங்க. இந்த இதில் மெக்கானிக்கல், சிவில் போன்ற விஷயங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக வந்ததாக தெரியுது. பட் அதுக்கூட சரியான புள்ளி வரவங்களை நம்ம வந்து பத்தாம் தேதிக்கு அப்புறம் நான் மட்டும் இல்லை எல்லாருமே யூடியூப்பில் சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் அதை அனலைஸ் பண்ணி நீட்டாக நம்ம சொல்கிறோம். இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கட் ஆஃப்குள்ளே வரவங்க போன வருஷம் கட் ஆஃபை வெரிஃபை பண்ணிட்டு கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா கிடைக்காது. ஏன்னா ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே நம்ம அப்படி தான் அனலைஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஓரளவுக்கு மார்க் மாறும்னு நினச்சது எல்லாரும் நினச்சதுமே வித்தியாசமாக மாறிடுச்சு. காரணம்னு நான் சொல்லியிருந்தேன், ஏன் இந்த மார்க் மாற்றம் வந்துச்சு அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். சீட்டை அதிகப்படுத்தி இருந்த போதிலும் ஏன் வந்து வந்துச்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தோம். இப்போ செகண்ட் ரவுண்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் மோத போகிறீங்க. இங்கே அதிகபட்ச காம்படிஷன் எங்கன்னா உண்மையிலே இங்கே தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஆறு மார்க் வித்தியாசத்துக்கு நீங்கள் வைக்கணும். ஏற்கனவே ஏபிசின்னு மூணு விதம் கொடுத்துருந்தேன். ஏ கல்லூரி அப்படின்னா நமக்கு கட்டாயம் கிடைக்காது அப்படிங்கிற கல்லூரி ஏ வரிசையிலையும் one two three four five six அதெல்லாம் ஏ வரிசை. நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் பி வரிசை நடுவில் வைக்கிறோம். இந்த காலேஜெலாம் நான் போகணுமா சி வரிசை வச்சுக்கணும்னு சொல்லி நான் ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருந்தேன், அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் போர்ட்லேயே, அதையும் நீங்கள் பாருங்கள். அப்போ அந்த மூணு பாயிண்ட்டாக பிரிச்சுக்குங்க. இதில் கட் ஆஃப் அப்படிங்கிற பாயிண்ட் என்னன்னா ஆறுலேருந்து எட்டு மார்க்கு. இதில் கீழே கட் ஆஃப் குறைய குறைய நூற்றி ஐம்பத்தெட்டு நூற்றி நாற்பது ரேஞ்செல்லாம் வரும்பொழுது அதிகபட்சம் பதினஞ்சு பதினாறு சேஞ்ச் கட் ஆஃப் கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு நமக்கு ஓரளவுக்கு தெரிய வருது. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, சாய்ஸ் நிறைய போடுங்க. எல்லாருமே சொல்கிறது தான், சாய்ஸ் நிறைய கொடுக்கணும். கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் அதிகபட்சமான கோர்சஸ் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் மாட்டுது. ஏன்னா நிறைய கல்லூரிகள் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் போடலாம். இருந்தாலும் கோரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதா நம்ம பெரும்பாலும் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஃபியூச்சர் கோரை நோக்கி பயணிக்க போகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லிட்டோம். அப்போ கோரை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ கோர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதை நீங்கள் நிறைய லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. கோர் பேஸ்டுக்கான லிஸ்டஸும் நிறைய எடுத்து வச்சிங்க. அப்புறம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மெக்கானிக்கல் போன்ற துறைக்கு செலக்ட் பண்ணிங்கன்னா இன்னும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ எப்படி பிரிக்கிறீங்கன்னா, இந்த ரவுண்ட் ஒன்னில் கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கிற டாப் கல்லூரிகள் பார்க்கக்கூடிய கல்லூரிகள் ஒரு பதினெட்டு கல்லூரிகள்லேருந்து இருபது கல்லூரிகள் தான் சீட் சூப்பராக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஆல்மோஸ்ட் ஃபில் ஆகிருக்குது. அங்குமிங்குமாக எம்பிசி எஸ்சி எஸ்சியில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சீட் மிச்சம் இருக்கும். மீதமுள்ள எல்லா கல்லூரியிலுமே கட்டாயமாக பிசி சீட்ஸ் கொஞ்சம் வேக்கன்சி வரும் கீழே. ஓசி சீட் அங்குமிங்குமாக கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கல்லூரிகள் எடுத்திங்கன்னா அங்குமிங்குமாக ஃபில் ஆகிருக்கும். மீதமுள்ள எழுபது கல்லூரிகளுமே சீட் அதிகமாக ஃபில் ஆகிறது வாய்ப்பு இல்லை. அவங்க எங்கேயாவது ஒன்று ரெண்டு சீட்டு கன்வின்ஸ் பண்ணி போட்டிருந்தாலும் போட்டுருக்கலாம், மற்றபடி சீட் இருக்க தான் போகுது. ஸோ அதனால் பதட்டப்பட வேண்டாம், சீட் எல்லாருக்கும் கிடைக்கும். அப்போ லிஸ்ட்டு மட்டும் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கு இருந்தால் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். கோருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த மீதமுள்ள இருபது கல்லூரிகள் சொல்கிற மாதிரியே அது கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகள் நீங்கள் மேக்ஸிமம் சாய்ஸ் வைக்கலாம், சூப்பராக வைக்கலாம், கிடைக்கும். இந்த டாப் கல்லூரிகள் என்ன அப்படின்னா செகண்டரி பிரான்ச்சுன்னு பார்க்கப்படக்கூடிய பிரான்ச்சஸில் வந்து அங்குமிங்குமாக சீட்டு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறவங்க பண்ணலாம். உதாரணத்துக்கு கெமிக்கல் விருப்பப்படுறேன் சார், டெக்ஸ்டைல் நான் விருப்பப்படுறேன் சார், மெக்கானிக்கல் விருப்பப்படுறேன் சார், புதுசாக ரொபாட்டிக்ஸ் வந்திருக்காமே அது அதில் விருப்பப்படுறேன் சார், பிஎல்எஸ்ஐன்னு ஒரு கோர்ஸ் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அட்வான்ஸ் கம்யூனிகேஷன் சொல்லியிருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியல, இதெல்லாம் எடுக்கலாமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. தாராளமாக எடுங்கன்ற நான். ஈஸியில் இருக்கிற அதே விஷயம் தான் அங்கே வரப்போகுது. சின்ன ஒரு வெர்டிக்கல் படிப்பீங்க, அதெல்லாம் நீங்கள் போட்டு தாராளமாக மிச்சம் இருந்தால் அதெல்லாம் ஈஸி இது ஈக்குவலாக, எஸ் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான், ஒரே ஒரு வெர்டிக்கல் தான் மாறும், ஒரு ஆறு பாடம் மாறப்போகுது, தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் எடுக்கக்கூடிய கல்லூரி நல்ல கல்லூரியான்னு மட்டும் பார்த்துக்குங்க. அந்த நல்ல கல்லூரிங்கிறது நம்ம நம்ம லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ஆய்வு பண்ணுங்கள், ரெண்டு மூணு பேர்ட்ட விசாரிச்சுக்குங்க. ஸோ இந்த அடிப்படையில் நீங்கள் போடணும். ஸோ கட் ஆஃப் நமக்கு வந்து நாளைக்கு நாளைக்குள்ளே, அதாவது நீங்கள் பத்தாம் தேதி சாய்ஸ் ஃபில் பண்ண போகிறீங்க, அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ரவுண்ட் டூக்கான கல்லூரிகள் ஜோன் வைஸ் நம்ம பிரிச்சிருக்கிறோம். வீடியோ ரெக்கார்டிங் ஆகிடுச்சு, பர்ஃபெக்டாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த லிஸ்ட்டை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும். ஏன் அப்படின்னா அந்த பத்தாம் தேதி வரக்கூடிய அந்த கவுன்சிலிங்கில் வரக்கூடிய அந்த என்ன சொல்கிறோம் சீட் மேட்ரிக்ஸை பார்த்துட்டா இன்னும் தெளிவாக நம்ம அதை ஃபில்டர் பண்ணி வைக்கலாங்கிறதுனால பப்ளிஷ் பண்ணாமல் வச்சுருக்கிறோம். ஸோ பர்ஃபெக்டான ஒரு வரும். அதை ஒரு நாள் உட்காந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சாய்ஸை நீங்கள் வீட்டில் உட்காந்து எடுக்கலாம். இதை தாண்டி சாய்ஸ் எனக்கு டவுட் சார், உங்ககிட்ட பேசணும் சார், என் பையன் என் பையன் இப்படி யோசிக்கிறான் சார், அது கரெக்டாக தப்பா, இந்த கல்லூரிக்கு போகலான்னு நினைக்கிறேன், கரெக்டாக தப்பா, இங்கே என்னெல்லாம் ஃபீஸ் வாங்குறாங்க, இங்கே என்னெல்லாம் பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லுங்கள் சார், இந்த மாதிரி என்ன டவுட்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். Nine five double zero six eight triple zero four அப்படி நம்பரில் கூப்பிடுங்க. அது போக உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வேணும், சாய்ஸ் ஃபில்லிங் கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா, தாராளமாக சாய்ஸ் ஃபில்லிங் நம்ம பண்ணித்தரோம். சாய்ஸ் ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறோம் கால் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு போஸ்டர்ஸ் கொடுத்துருக்குறோம், நம்மளுடைய ரெண்டு ஆஃபீஸ் நம்பர்ஸ் அதில் இருக்குது. அந்த ஆஃபீஸ் நம்பரில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. நிறைய பேர் கேட்குறதுனால சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது நம்ம தாராளமாக பண்ணலாம். ஸோ ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் கம்பல்சரியாக வேணும் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு. இல்லை சார் ஐடியா தான் வேணும், ஜஸ்ட் ஃபோனில் பேசுங்க, ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நானே நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்களே போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். பட் நாங்கள் பண்ணி கொடுக்கணுமா? எஸ், போன ஃபஸ்ட் ரவுண்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. நம்ம ஃபிக்ஸ் பண்ணது ஃபிக்ஸ் பண்ண மாதிரியே இருந்தது. சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் அப்போர்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது, ஏன்னா இந்த தடவை அப்போர்டுங்கிறதே அதிகமாக தான் கொடுத்துருந்தாங்க. அந்த அப்போர்டு மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற நிறைய பேர் கேட்டதுனால கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கும் நல்ல கல்லூரி கிடைக்கும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். அடுத்த க காலேஜ் அடுத்த வீடியோவில் ரவுண்ட் டூக்கான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். Bye bye, see you in next video.